மேடம்.
ம் சொல்லுங்கண்ணா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை மேடம், இந்த நிலம் அளக்கிற விஷயமா அந்த வயலுக்கு போகணும். அது என்னன்னு பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு பிரச்சனை முடிஞ்சிடும். பாவம் அந்த பாட்டியம்மா வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மேடம். ஒரு மாதமாக அவங்க கம்ப்ளைண்ட்டை யாரும் எடுக்கிற மாதிரி தெரியல. நானும் சும்மா அசிஸ்டன்ட் மாதிரி வந்துட்டு போவேன். ஏன்னா உங்களுக்கு போஸ்டிங் போட்டு ஒரு மாதம் கழிச்சு தானே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அந்த பாட்டியம்மா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும், விவோ எப்போ ஜாயின் பண்ணுறாங்க ஜாயின் பண்ணுறாங்கன்னு.
எனக்கு புரியுதுண்ணா. என்னோட பர்சனல் ரீசனால் போஸ்டிங் அலட்சியப்படுத்துறது என்னோட தப்பு தான். இதுக்கப்புறம் யாரோட கேஸும் நிலுவையில் வைக்காதீங்க. எந்தெந்த கேஸ் பெண்டிங் இருக்குன்னு சொல்லுங்கள், அவங்கவுங்களுக்கு நம்ம பார்த்து முடிச்சிடலாம், சரிங்களா? வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும் என்கிட்ட இமீடியட்டாக சொல்லுங்கண்ணா, சரிங்களா? நான் ஏதாவது அப்செட்டாக இருக்கன்றதுனால நீங்கள் சொல்லாமல் இருக்காதீங்க.
மேடம், உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க மேடம்.
ம் யாருண்ணா? தேன்மொழியா?
ஆமாம் மேடம், அவங்க தான் வெயிட் பண்ணுறாங்க. வர சொல்லட்டுங்களா?
ம் வர சொல்லுங்கண்ணா.
ம் சரி, ஓகே மேடம்.
என்ன இந்த டைமில் திடீர்னு நம்மளை பார்க்க வந்திருக்கான்? என்னடி ஆஃபீஸ் பக்கம் வந்திருக்கா? சும்மா தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஸ்கூல் இல்லையா அன்னைக்கு? உண்டு, நேத்தியே காய்ச்சல் பயங்கரமாக. அப்புறம் கொஞ்சம் கஷாயம் குடிச்சு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கும் காலைல எந்திரிக்கும் போதே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி அதான் இன்றைக்கி ஒரு நாள் லீவ் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு லீவ் எடுத்துட்டேன். ஏய் இப்போ பரவாயில்லையா? அப்புறம் காய்ச்சலோட எதுக்கு நீ வந்திருக்க? என்னை பார்க்கணுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியது, நான் வந்திருப்பேன்ல. நானே வந்து பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சேன், அதான் வந்தேன். என்னடி என்ன பிரச்சனை? எங்கள் இடம் இருக்குல்ல அந்த வயல், அதுக்கு நடுவில் அந்த காளிதாஸோட வயல் தான் இருக்குது. ஆனால் அவன் எங்களுக்கு வழி விட மாட்டான். வழி விடாமல் அந்த இடத்த என்கிட்ட எழுதி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். சரி, நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க? எங்களுக்கு அதை கொடுக்கறதுல விருப்பம் இல்லடி. அது எங்கள் அப்பா வாங்கினது, எங்களோட பூர்வீகம். அதை எப்படி கொடுக்க முடியும்? எங்களுக்குன்னு எங்கள் அப்பா அம்மா ஞாபகமாக இருக்கிறது அந்த இடம், அந்த வீடு மட்டும்தான். எங்கள் அண்ணா அதில் கொஞ்சம் விவசாயம் பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இவன் பண்ணுற ப்ரெஷரில் எங்கள் அண்ணா அந்த வயல் பக்கமே போக மாட்டுது. தேவையில்லாமல் ஏன் அவன்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டுன்னு. சரி, அது எந்த அளவில் வருதோ அது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு வழி எப்படி ஏற்பாடு பண்ணலான்னு யோசிக்கலாம். ம் சரிடி, அதான் சரி உன்னை பார்த்தே நேராக அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லிவிட்டு இதில் உன்னோட ஹெல்ப் எதனா பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். லீகலாகவே பண்ணிக்கலாம்டி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நடுவில் இருக்க அப்படின்னா வரப்பு வழியாக வழி விட்டு தானே ஆகணும். அது எப்படி விடாமல் போவான் அவன்? இப்படி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு திரியிறான். யாரும் அவன் மேலே கம்ப்ளைண்ட்டுன்னு பெருசாக எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வர அன்றைக்கி தான் அவனுக்கு மொத்தமாக இருக்குது. நம்ம ஊரில் அந்த போலீஸ் ஸ்டேஷனையும் கிடப்பில் போட்டு வச்சிருக்கானுங்க. அதுக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டால் நல்லாயிருக்கும். அப்படியே போஸ்டிங் போட்டாலும் இவனுங்க கையை காலை உடச்சிட்றானுங்க. போஸ்டிங் போடுறவன் எவனும் உள்ளே வரமாட்டான். பார்ப்போம், அதுக்கு ஒரு விடிவு காலம் வராமலா போயிடும். இதுக்கப்புறம் எங்கே கம்ப்ளைண்ட் நடக்குது, ஏன் அந்த போஸ்டிங்க்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு விசாரிக்கலாம். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு விசாரித்து அதுக்கு சொல்யூஷன் தேட முடியும்னா தேடலாம். ம் சரிடி. அப்புறம் ம் சொல்லு. என்ன எப்பயுமே நெத்தி நிறைய குங்குமம், தலை நிறைய மல்லிகைப்பூலாம் வச்சுருப்ப, இன்னைக்கு எதையுமே காணோம். அதுவும் இல்லாமல் கேள்விப்பட்டா நேற்று ஆஃபீஸ் சைடு கூட வரலையாமே. தோணலை, வைக்கல, மேபி மறந்துருக்கலாம். தோணலையா மறந்துட்டியா? ஏய் இப்போ எதுக்கு நீ இதை பற்றி கேட்டுட்ருக்க? நீ உன் பிரச்சனையை சொல்ல வந்த, என்னை பற்றி விசாரிச்ச, எனக்கு அதுவே போதும். நீ கிளம்பு, போய் ரெஸ்ட் எடுப்போ. இன்னைக்கு லீவ் போட்டிருக்க, ஏன் அலைஞ்சிட்ருக்க? மீனாட்சி, நான் ஒன்று சொல்லட்டுமா? தயவு செஞ்சு என் கல்யாண வாழ்க்கையை தவிர வேறு எதை பற்றி வேணாலும் சொல்லு, நான் தாராளமாக கேட்க ரெடியாக இருக்கேன். அதை பற்றி தாண்டி பேசணும். அப்புறம் காதில் வாங்க மாட்டேன்னா எப்படி உங்ககிட்ட சொல்கிறது? ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு டைம் நான் சொல்கிறது கேளேன். சொல்லு.
உண்மையிலே உன் மாமா வந்ததுக்கப்புறம் நீ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தாண்டி நினச்சேன். நீ நினச்ச லைஃபு உன் மாமாவும் திரும்பி வந்துட்டாரு, அதுவும் மாறிலாம் வந்திருக்காருன்னு சொன்னாங்க. அதனால நீ உண்மையிலே வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தாண்டி நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ தப்பாக புரிஞ்சுட்டு இருந்தா நான் என்ன பண்ணுறது? தப்பாலாம் புரிஞ்சுக்கிட்டு இல்லை, அந்த மனுஷன் மாறிட்டார் தான் எனக்கே தெரியுமே. உன்கிட்ட யார் சொன்னா அவர் மாறிட்டாருன்னு? யார்? பாரத் மாமா சொல்லுச்சா? ஏய், அது என்கிட்ட பேசுகிற விஷயமே பேசாது, இதில் வந்து உன் விஷயத்தை என்கிட்ட பேசுதா? அப்புறம் எதை வச்சு அவர் திருந்திட்டாருன்னு இப்போ சொல்ல வரீங்க மேடம்? ஏய், அன்னைக்கு நானே உனக்கு போஸ்டிங் கிடச்சிருச்சு, அந்த ஆர்டர் விஷயமா பேச வந்தாலும் உன் வீட்டுக்கு நீ பேசிட்டு போய் அடுத்த ஒரு வாரத்திலே தான் அவர் கிளம்பி ஊருக்கு போயிட்டாரடி. அந்த இன்சிடென்ட்டை நான் மறக்க முடியுமா சொல்லு? அங்கே வீட்டுக்கு வெளியில் இருக்கிற இடத்துல தானே பேசிகிட்டு இருந்தோம். உங்ககிட்ட பேசிட்டு நான் உள்ளே வரும்போது இவர் அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தார். ஆக்சுவலி அவர் நின்னதை பார்த்தா நம்ம பேசினதை அவர் கேட்டிருக்கணும். கேட்டிருக்கட்டும், கேட்டிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. முட்டாள் மாதிரி பேசாத மீனாட்சி. அவர் கேட்டிருந்தார் அப்படின்னா அன்னைக்கே நீ படித்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அதுக்கப்புறம் ஒன் வீக் உன் கூட இருந்துட்டு தானே போயிருக்காரு. அப்படியே நீ படித்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா சைலண்டாக அவர் உன் கூட வாழ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்ல. நீ படிக்காதது அப்படியே தெரியாத மாதிரியே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ படித்தது தெரிஞ்சும் ஏன் அவர் ஊருக்கு போனாரு? நீ பேசுகிறபடி உன்னோட கணக்குப்படி நீ படித்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் மனசு மாதிரி வந்திருக்காருன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவர் அங்கே நின்றுக்கிட்டு இருந்ததை வச்சு நீ படித்தது தெரிஞ்சுதான் அவர் ஊருக்கே போனாருன்னு நான் சொல்ல வரேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அவர் கையில் ஏதோ வச்சுருந்தாரு. என்னென்னலாம் நான் சரியாக பார்க்கல. ஒரு லெட்டர் அப்புறம் ஒரு கிஃப்ட் இருந்துச்சு, அதை மட்டும் நான் பார்த்தேன். ஏன் அங்கே வச்சுட்டு நின்னாருன்னு தெரில. ஆனால் அந்த கிஃப்ட்டை பார்த்து அவர் அழுதுகிட்டு நின்னார். அழுதாரா? ஆமாம், அழுதாரு. அந்த கிஃப்ட்டையும் அந்த பேப்பரையும் பார்த்து ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தார். நானும் நின்று பார்த்தேன், ஏன்டா இந்த மனுஷன் அழுகுறாரு, நம்ம போய் என்னன்னு கேட்போமா அப்படின்னு நினச்சேன். நான் முன்ன பின்ன அவர்கிட்ட பேசுனது கிடையாது. அதனால் போய் என்னத்தை பேசுறதுன்னு எனக்கும் தெரியல. நீ அப்போ வரல, அங்கே வெளியில தான் நின்றுட்டு இருந்தேன். உன்ட்ட பேசிட்டு நான் மட்டும் தானே வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்பி வெளில வந்தேன். அப்போ தான் நான் பார்த்தேன். அவர் நின்ன தோரணையை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நம்ம பேசின விஷயத்தையும் அவர் கேட்டிருக்கணும். அந்த கிஃப்ட்டை பற்றி ஏன் அழுகணும்? அவர் ஏதோ மறைக்கிறார் உங்ககிட்ட. அந்த கிஃப்ட்டு ஏதாவது உன்கிட்ட கொடுத்தாரா? என்கிட்ட எதுவும் கிஃப்ட் கொடுக்கலையே. அப்புறம் என்ன கிஃப்டாக இருக்கும்? அன்றைக்கி அவருக்கு ஏதாவது பர்த்டேவா யாராவது கொடுத்துருப்பாங்களா? இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியிருந்தாரா? ம் நீ சொல்கிறத பார்த்தா அன்றைக்கி என்ன தான் கிளம்பி இருக்க சொன்னார். வெளியில் எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறேன் ரெடியாரு அப்படின்னு சொன்னார். உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னார். அப்போ ஏன் கெஸ்ஸிங் படி பார்த்தா அந்த கிஃப்ட்டு உனக்கு கொடுக்க தான் அவர் வாங்கி வச்சிருந்துருக்கணும். அது மட்டும் எனக்கு தெளிவாக இதுலேருந்து புரியுது. அப்போ உன்னை கூப்பிட தான் வந்திருப்பாரு, நீ நானும் பேசுறதை கேட்டு போயிருப்பாரு. இதான் நடந்திருக்கோங்க. எனக்கு என்னடி கொடுக்க போறாரு? என்ன பிடிக்காதுன்னு வாழ்ந்த மனுஷன் என்கிட்ட என்னத்தை கொடுக்க வாங்கி வச்சிருந்துருக்க போறாரு? தேவையில்லாம கற்பனையில் யோசிக்காத தேனு. நான் ஒன்றும் கற்பனையில் யோசிக்கல மீனாட்சி. அங்கே நின்றுக்கிட்டு ஏன் அவர் அழுவணும்? கையில் ஏன் கிஃப்ட் வச்சிருக்கணும்? இன்னொன்று நீயும் தெளிவாக சொல்கிற, அன்னைக்கு அவருக்கும் பர்த்டே இல்லை, எங்கேயும் அவர் கிளம்பல, என்ன தான் கிளம்பியிருக்க சொன்னார் வெளியில் போகிறதுக்காக அப்படின்னு சொல்கிற. அப்படி இருக்கும்போது அந்த கிஃப்ட்டு, அவர் அழுதது, நம்ம நின்று பேசுனது, இது மூணுத்துக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. நீ தான் மீனாட்சி இதுக்கப்புறம் யோசிக்கணும். என்ன பிரச்சனை? அவரை நீ புரிஞ்சுக்கிட்டியா இல்லை அவரும் உன்னை புரிஞ்சுக்கிட்டாரா? இதை பற்றி நீ தான் பேச ஆரம்பிக்கணும், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். தேவையில்லாமல் கையில் இருக்கிற வாழ்க்கையை விட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாத மீனாட்சி. நீ ரொம்ப ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு நல்லாவே தெரியும். உன் கூட இருந்திருக்கண்டி. நீ சின்ன வயசுலேருந்து அவரை எவ்வளோ லவ் பண்ணன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவரை நீ வெறுத்திருக்க மாட்ட. உன் மனசு ஏற்றுக்க தடுக்குது. ஏன் நம்ம படிக்காதப்ப அவர் ஏற்றுக்கல, படிச்சதுக்கப்புறம் ஏற்றுக்கிறாரு, இதில் ஒரு சுயநலம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னவோ இதில் சுயநலம் இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி உன்னை படித்ததுக்கப்புறம் தான் அவர் லவ் பண்ணாருன்றது என் மனசில் படலை. அதுக்கு முன்னாடியே அவர் மனசில் லவ் வந்திருந்தா அதை நீ தான் கண்டுபிடிக்கணும்.
நீ எனக்கு ஒரு சொல்லு மீனாட்சி, நீ படிச்சேன்ற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே உன் மாமாவுக்கு உன் மேலே லவ் வந்திருந்தா அது உண்மையான லவ் தானே நீ சொல்கிறபடி பார்த்தா? ம் ஆமாம், நான் படித்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி அவருக்கு லவ் வந்திருந்தது அப்படின்னா அது உண்மையாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. சரி ஓகே, அதை நீ கண்டுபிடி. நான் சொல்லியிருக்கேன்ல இப்போ ஒரு க்ளூ, அப்போ அதை வச்சு கண்டுபிடி அவர் எப்போ உன்னை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாருன்னு. ஏய் இப்பயுமே என்னை பிடிச்சிருக்குன்னு தான் வந்திருக்காரு, என்ன லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வரல சரியா? நார்மலாக என்கிட்ட பேசி என்னை டீஸ் பண்ணிட்டு இருக்காரு அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி கூட முன்னாடி பேசுனது கிடையாது. ஆனால் நீ சொல்கிறத வச்சு பார்த்தா அவர் கிளம்புறதுக்கு ஒன் வீக் முன்னாடி என்கிட்ட ஒரு பத்து நாள் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். அப்போ அவர் கிளம்புறப்ப ஒரு வாரம் இருந்தார். அப்போ அப்போ என்ன அவாய்ட் பண்ணுற மாதிரியே நடந்துட்டு இருந்தார். எனக்கு கோவம் வர்ற மாதிரியே பேசிகிட்டு இருந்தார். பேசிட்டு திடீர்னு ஒரு நாள் நைட்டு காணோம், காலையில் லெட்டர் எழுதி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டாரு. அப்போ தெளிவாக உனக்கு கோவம் வர்ற மாதிரி பண்ணியிருக்காரு சொல்கிறபடி பார்த்தா. ஆமாம் மீனாட்சி, எல்லாருக்குமே நம்ம சின்ன வயசுலேருந்து பார்க்குற எல்லார் மேலேயும் லவ் வந்துடாது மீனாட்சி. உனக்கு வந்துருச்சு அவர் மேலே, ஆனால் அவருக்கும் உன்னை பார்த்தா வந்திருக்கணும்ல. இவ்வளோ நாள் வராமல் இருந்துச்சு, திடீர்னு அவருக்கு லவ் வந்திருக்கலாம்ல உன் மேலே. அது உண்மையான லவ்வாக கூட இருக்கலாம்ல. நீ பண்ண லவ் தான் பெருசுன்னு நீ பேசிகிட்டு இருக்காதடி. ஒரு வேளை அவரும் அந்தளவுக்கு ஈக்குவலாக லவ் பண்ணலாம்ல. அவர் சின்ன வயசில் பேசினதெல்லாம் வச்சு நீ வேணால் மனசுக்குள்ளே முடிச்சு போட்டுருக்கலாம் மீனாட்சி. அவர் இந்த ஊர்லேயே இருந்தால் கூட உன்னை பார்த்து உன் மேலே லவ் அப்போவே வந்திருக்கலாம். அவர் அதோட வெளியூர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வேறு ஸ்கூல் படித்தார், காலேஜ் படித்தார். அவரோட அட்மாஸ்பியர் வேறையாக இருந்திருக்கலாம். அதில் அவர் எந்த பொண்ணையும் நினைக்காம இருந்ததே பெரிய விஷயம்டி. நான் யாரையாவது லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஓடி போனார். எனக்கு வில்லேஜில் இருக்க பிடிக்கல, எனக்கு வில்லேஜ் பொண்ணு வேணாம், நான் என்னோட கெரியரை பார்த்துட்டு போகிறேன், என் ஃபீல்டே நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி தானே ரீசன் சொல்லியிருந்தாரு. அதில் நம்ம எதுவும் தப்பு சொல்ல முடியாதுடி. அவர் வளர்ந்த விதம் அப்படி. அவர் மனசில் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி எண்ணம் வந்திருக்கலாம், உன் மனசில் வேறு மாதிரி எண்ணம் வந்திருக்கு. இதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லடி. ஆஸ் அ ஃப்ரெண்டாக நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே பேசிட்டேன். இதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியது உன்னோட கையில் தான் இருக்குது மீனாட்சி. உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க வேண்டியது உன் கையில் தான் இருக்குது. சரிடி நான் கிளம்புறேன், நீ எது வந்தாலும் யோசிச்சு முடிவெடு. என் பிரச்சனையும் அப்படியே சொல்லிவிட்டு உன்கிட்ட கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி நான் போகிறேன்டி, பார்த்து போயிட்டு வாடி. அந்த அளவுக்குலாம் இல்லை, மைல்டாக தான் இருக்குது ஃபீவர். ஈவினிங் ஆனால் தான் கொஞ்சம் ஹெவியாக வர்ற மாதிரி இருக்குது, நான் போய்ப்பேன். ம் சரி பார்த்துப்போம். இவ சொல்கிற மாதிரி யோசித்து பார்த்தா எங்கேயோ இடிக்குது தான். அன்றைக்கி நம்மளை கிளம்பி இரு, வெளியில் போகலாம், உன்கிட்ட பேசணும், முக்கியமான விஷயம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் லைஃப்லேயுமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொன்னார். ஆனால் அன்றைக்கி வந்து அவர் பேசினப்போ
எப்படி இவ்வளோ வெளில கூப்பிட்றது? நம்ம வெளில கூப்பிட்டா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பாளோ? ம் கூப்பிட்டு பார்ப்போம். வருவன் தான் சொல்லுவான். அப்போ கூப்பிட்டுட்டு போய் நம்ம ப்ரப்போஸ் பண்ணிக்கலாம்.
எதுக்கு என்ன இப்போ கூப்பிட்டாரு? ஏதாவது வேணும்னா அங்கேயே கேட்டிருப்பாரு. மாமா
ம் வா மீனாட்சி.
ஏன் என்னை கூப்பிட்டீங்க?
அதுவா, சும்மா தான் நான் வெளியில் போகிறேன், என் கூட வர முடியுமா?
எங்கே மாமா? அதுவும் என்ன கூப்பிட்றீங்க?
சும்மா தான் மீனாட்சி. ஏன் நான் கூப்பிட்டா வர மாட்டியா?
அப்படி இல்லை மாமா, திடீர்னு கூப்பிட்றீங்களே அதான் கேட்டேன். இவ்வளோ நாள் நீங்கள் எதுவும் என்னை கூப்பிட்டதும் இல்லை, எங்கேயும் போனதும் இல்லை, திடீர்னு கூப்பிட்றீங்களா அதான்.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் மீனாட்சி, மனசு விட்டு பேசணும். அதான் வீட்டில் சரி வராதுன்னு நினைக்கிறேன். அதான் வெளியில் போய் பேசலாமா?
இவர் சொல்கிறத பார்த்தா வெளியில் கூப்பிட்டு போய் மனசார பேசணுன்றதெல்லாம் கேட்டால் அந்த எழுதி கொடுத்த விஷயத்துக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ண கூப்பிடுவாரோ ப்ராப்பராக?
என்ன மீனாட்சி, வருவியா என் கூட? முட்டாள்தனமாக யோசிச்சு உன்னை வேணான்னு சொல்லிட்டேன்டி, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உன் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும். உன் கூட லைஃப் லாங் என்னை கூப்பிட்டு போவியா அப்படின்னு உன்கிட்ட நான் பர்மிஷன் கேட்கணும். இது வரைக்கும் என்ன நீ புருஷனாக தான் நினச்சிட்டு இருக்க. நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக உன் மேலே கிறுக்கு பிடிச்சி சுற்றிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ தாண்டி என் உலகம் எல்லாமே நீ தான், உன் காலடியில் எனக்கு ஒரு இடம் கொடுப்பியாடி அப்படின்னு நான் உன்னை கேட்கணும். காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் என் ஞாபகம் மட்டும்தான். எனக்கு என்ன தேவை அது மட்டும்தான் உனக்கு செய்ய தெரியுது. நைட்டு வரைக்கும், காலையில் எழுந்து நைட்டு வரைக்கும் என்னை மட்டும்தான் நீ நினச்சிட்டு இருக்க. எப்போ எனக்கு என்ன பிடிக்கும், எப்போ நான் என்ன செய்வேன் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்க. இது இப்போ உனக்கு வந்த பாசம் இல்லை மீனாட்சி, சின்ன வயசுலேருந்து என்னை மனசில் போட்டு புதைச்சி வச்சிருக்க. அதோட வெளிப்பாடு தான் இது. ஆனால் நான் எப்படிடி உன்னை மறந்தேன், நான் எப்படிடி உன்னை நினைக்காம வாழ்ந்தேன் இவ்வளோ நாள்? இவ்வளோ நாள் வாழ்ந்ததே வேஸ்ட்டுடி. உன் கூட வாழ்ந்த இந்த கொஞ்ச நாளில் லைஃப்னா என்ன, லவ்னா என்ன, பொண்டாட்டினா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன்டி. நான் மனசு விட்டு பேசணும் மீனாட்சி உன்கிட்ட. இதுக்கப்புறம் என் லைஃபே நீ தாண்டி, நான் உன் கால் கடியில தான் அப்படின்னு நான் சொல்லணும்டி. படிப்புக்கும் காதலுக்கும் சம்மந்தம் இல்லை. படித்தா மட்டும் போதாது, நல்ல வேலையில் இருந்தால் மட்டும் போதாது, பாசம் வேணும்டா, கடைசி வரைக்கும் நீ கையை பிடிச்சிக்கிட்டு நடக்க ஒரு துணை வேணும்டா அப்படின்னு புரிய வச்சிட்டடி. உன் அரவணைப்பில் நான் இந்த உலகத்தையே நான் பார்க்குறேன்டி. எனக்கு நீ வேணும் மீனாட்சி. எந்த விதத்துலையும் நான் உன்னை இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ எனக்கு வேணும். என் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் உன்கிட்ட கொட்டணும்.
எனக்கு புரிஞ்சிருச்சு மாமா, நீங்கள் என்கிட்ட என்ன கேட்க வரீங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் சந்தோஷமாக கையெழுத்து போட்டே தருவேன் மாமா. அதுக்கு நீங்கள் என்ன இவ்வளோ சீக்கிரம் கூப்பிடுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா. ஆனால் என்னை விட்டு போகணுன்னு தான் நினைக்கிறீங்களா?
உன்னை விட்டு ஒரு செகண்ட் கூட இதுக்கப்புறம் பிரிய மாட்டேன்டி.
உங்களை பிரிஞ்சிருக்க இதுக்கப்புறம் நான் பழகணுமா மாமா? இந்த ஒரு வருஷமாச்சும் நான் கேட்டேன் என் கூட இருந்துட்டு போவீங்களா மாமா? இந்த ஒரு வருஷம் நீங்கள் என் கூட இருந்தாலே போதும் மாமா. அந்த ஞாபகத்தோட இந்த மீனாட்சி செத்துருவா.
இந்த ஒரு வருஷம் இல்லடி, இதுக்கப்புறம் ஒரு கோடி வருஷம் வாழ்ந்தாலும் அது உன் கூட தான் நான் கத்தி சொல்லணும்டி. மீனாட்சி வருவியா?
வருவேன் மாமா, நீங்கள் கேட்டதை நான் செய்வேன்.
நான் இன்னும் உன்கிட்ட என்ன வேணும்னு கேட்கலையே.
எனக்கு தெரியும் மாமா நீங்கள் என்ன கேட்க போகிறீங்கன்னு. இல்லை மாமா, நீங்கள் எது கேட்டாலும் நான் தர ரெடியாக தான் இருக்கேன். அதை தான் மாமா சொன்னேன்.
எனக்கு தெரியும்டி, நீ எதை கேட்டாலும் தருவன். ஆனால் எனக்கு எதுவுமே வேணாம், நீ மட்டும் போதும். என் மீனாட்சி வர ஒத்துக்கிட்டா கண்டிப்பாக அவளை கூட்டிகிட்டு போய் ப்ரப்போஸ் பண்ணிடணும். இதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கூட நான் அவளை பிரிஞ்சிருக்க விரும்பல.
நான் வேணான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல மாமா. இவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு பிரிவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா. அதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா நான் சந்தோஷமாக உங்களை விட்டு போகிறேன் மாமா.
உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்கப்பட்டது. தேனித்தால போல வீணா நாளும் கிழிறேனா, தேர்வு தால கண்ணீரால ஏனோ எழுதுற. இது கனவா இல்லை நிஜமா?
அன்றைக்கி அதுக்கப்புறம் சொல்லிட்டு போனதுக்கப்புறம் அவர் ஆளே நம்ம பார்க்கல. வெளியில் போயிட்டார் தனியாக. அதோட நைட்டு தான் வந்தார். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட அவர் பேசவே இல்லை. ஒரு வாரம் ஏதோ பண்ணிட்டு இருந்தார், போனார், வந்தார். என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி பண்ணார், ஊருக்கு போயிட்டார். தேன்னு சொல்கிற மாதிரி அவரை தான் வெளியில் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரை காணும். ஏன் கூப்பிட்டு போகல? அப்போ அன்றைக்கி என்ன பேச கூட்டார் என்கிட்ட?
வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும். மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை மொழி.
ஏண்டா தினேஷ், எம்டி ரூமுக்கா போயிட்டு வரேன்? ஆமாம் செல்வா சார், எம்டி கிட்டே ஒரு சைன் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அவரும் நாலு நாள் ஆஃபீஸ் பக்கம் காணல, அதான் போய் எம்டி கிட்டே ஒரு சைன் வாங்கிட்டு வரேன். இந்த ஆஃபீஸில் என்ன தாண்டா நினைக்குது? இதோ எழுத்தாப்புல ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான்ல, அவன் ஒரு வாரமாக எங்கே போனான்னு தெரிலடா. எங்கேயோ பெங்களூர் பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டான்னாங்க, அதுக்கப்புறம் இங்கேயோ வந்துட்டான்னாங்க. இதோ பாரு, வந்த உடனே கனவு காண ஆரம்பிச்சிட்டான். இவன் பண்ணுற அழும்புலாம் யாருக்காவது தெரியுதாடா? யாரு நம்ம ஆகாஷ் சாரியை சொல்கிறீங்க? ஆகாஷ் சாரு வேற. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த ஆஃபீஸில் மாடு மாதிரி உழைக்கிறவனுக்குலாம் ஒரு ப்ரமோஷன் கிடையாது, ஒரு ஹைக் கிடையாது, ஒன்று கிடையாது. ஆனால் அவனெல்லாம் பற்றியா? சார் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. எம்டிக்கு ஃப்ரெண்டுன்ற ஒரு ஐடென்டிஃபை போதும். அவர் எம்டிக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒர்க் விஷயத்தில் கரெக்டாக தான் சார் இருப்பார். அவர் ஒர்க் எதுவுமே பெண்டிங் வச்சு நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும். நீனு கூட கும்பிட அடிக்காதுன்னா ஏன் அவன் கூட சேர்ந்தாச்சும் ஆள்ற அடிச்சு எம்டி கிட்ட ஏதாவது ப்ரமோஷன் வாங்கலான்னு இருக்கியோ? நீ என்னைக்குமே பியூன் தான். சார் இந்த மாதிரி நீங்கள் எல்லாரையும் மட்டம் தட்டுறதுனால தான் இந்த நிலைமையில இருக்கீங்க. உங்கள் கூட பேசினா எனக்கு வேலைக்கு ஆகாது. ஆகாஷ் சார் எம்டி உள்ளே வர சொன்னார், அதை சொல்ல தான் வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் கூட்டு மொக்க போட ஆரம்பிச்சிட்டீங்க. போகிறேன். வர வர பியூன் கூட இந்த ஆஃபீஸில் நம்மள மதிக்க மாட்றான். பொறாம எண்ணத்தோட இருக்கிறதுனால தான் எம்டி இவரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதில் இந்த ஆளுக்கு அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாம வேற. ஆகாஷ் சார். சொல்லுங்க தினேஷ். உங்களை எம்டி ரூமுக்கு வர சொன்னார் sir. M D one week office வரலன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இன்னைக்கு வந்துட்டாரா? வந்துட்டாங்க சார், உங்களை தான் பார்க்கணும்னு கூப்பிட்டாரு. சரி ஓகே தினேஷ், நான் போய் பார்க்குறேன், நீங்கள் போங்க. அப்புறம் தினேஷ். சொல்லுங்க சார். உங்கள் சிஸ்டர் மேரேஜுக்கு ஏதோ பணம் தேவைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்களே, அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? இல்லை சார், அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு ஒரு லட்ச ரூபா போல் தேவைப்படுது சார். வட்டிக்கு கேட்கலான்னு பார்த்தா அநியாய வட்டிக்கு விட்றானோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே தங்கச்சி சார், கரையேற்றிட்டேன்னா பரவாயில்ல. எம்டி கிட்ட கேட்கலையா நீங்கள்? கேட்டால் கொடுத்துருவாரு சார், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்புறம் என்ன? ஏற்கனவே அவர் நிறைய விதத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு சார். பர்சனலாகவும் சரி, ஆஃபீஸ் விஷயமாகவும் சரி, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ கூட நான் படித்த படிப்புக்கு பியூன் வேலை பார்க்குறேன்னு அவருக்கு மனசு சங்கட்டமாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் ஆஃபீஸில் போஸ்டிங் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு பிளேஸ்மெண்ட் இல்லைன்றதுனால போடலை. ஆனால் பார்க்குறேன்னு சொன்னதுனால தான் இந்த பியூன் வேலையை கூட கொடுத்தாரு. இல்லைனா என்னை பியூன் வேலை பார்க்க வைக்கிறதுக்கு அவருக்கு இஷ்டமே கிடையாது. இன்னும் அவரை போய் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல சார். சரி ஓகே, நான் தரேன், நீங்கள் வாங்கிக்கோங்க சரியா? சார் அதெல்லாம் வேணாம் சார், நீங்கள் வேறு. ஏன் எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு நினச்சிக்கிறேன். என் தங்கச்சி கல்யாணத்துக்கு இந்த அண்ணனோட மொய்யா வச்சுக்கோங்க. சார் இந்த காலத்தில் யாரும் சொல்ல மாட்டாங்க சார் இந்த மாதிரி வார்த்தையை. இந்த ஆஃபீஸில் நீங்கள் எனக்கு கொஞ்ச நாளாக தானே சார் பழக்கம். ஆனால் எனக்கு உதவி பண்ணணும், என் பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக நினைக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க பாருங்கள் சார், அதுவே பெரிய விஷயம் சார். சார் ஆனால் எனக்கு இந்த பணம் நீங்கள் கொடுக்க வேணாம் சார். அப்படியே கொடுத்தாலும் இதை நான் உங்களுக்கு திருப்பி தந்துடுவேன். அப்படியா இருந்தால் நீங்கள் இந்த பணத்தை கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேணாம். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்க வேணாம் சார். என்றைக்கா இருந்தாலும் பணம் ஒரு நாள் உறவில் பிரிவை ஏற்படுத்தும் சார். இப்படிப்பட்ட மனுஷங்க கூட இருக்கிறதே எனக்கு சந்தோஷமாக தான் சார் இருக்குது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் திருப்பி கொடுத்துருவேன், அப்படி நான் மட்டும் கொடுங்க.
சரி ஓகே தினேஷ், நீங்கள் இவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க, உங்களால் எப்போ முடியுமோ அப்போ கொடுத்தா போதும் சரிங்களா? நீங்கள் வாங்கிக்கோங்க என்கிட்ட. ஃபஸ்ட்டு நீங்கள் கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணுங்க, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம் சரிங்களா? ரொம்ப நன்றி சார். பரவாயில்ல தினேஷ், இருக்கட்டும், நன்றிலாம் சொல்லி பிரித்து பார்க்காதீங்க. சரிங்க சார். சரி ஓகே தினேஷ், நான் எம்டியை பார்த்துட்டு பர்மிஷன் போட்டு நான் போய் பணம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். நீங்கள் ஈவினிங் போகும்போது மறக்காம என்கிட்ட வாங்கிட்டு போங்க. ம் சரிங்க சார். எம்டி ஏன் இவருக்கு இம்பார்ட்டன்ட் தரேன்னு இப்போ தானே நம்மளுக்கு புரியுது. டேய் என்ன உனக்கு பிரச்சனை? நானும் கேமராவெலாம் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கேன், பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கேன். ராம், என் ஒய்ஃப் என்னன்னு நான் தான் முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசும்போதெல்லாம் அவளை நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்டா. ஆனால் ஆனால் என்ன, நான் என் ஒய்ஃபை வேணான்னு சொன்னது மட்டும்தான்டா உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் அவளை ரொம்ப லவ் பண்ணேன். சரி லவ் பண்ணால் அப்போ நல்லா தானே போனோம் லைஃபு? அதுதான் இல்லை மச்சான், அவள் படிக்கல, என் லைஃப்க்கு செட் ஆக மாட்டான், நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு திமிரில் தானே அவளை வேணான்னு. ஆனால் நான் அவளை லவ் பண்ணும்போதெல்லாம் அவள் படிச்சிருக்கான்ற விஷயம் தெரியாது. டேய் உன் ஒய்ஃப் படித்தவங்களா? ஆமாண்டா படிச்சிருக்கா. அந்த படித்ததையே மறைச்சிட்டா எல்லாருக்கிட்டையும். ஏன் படித்தா தெரியுமா? எனக்காக தான்டா படிச்சிருக்கா. படிக்கலைன்னா மாமாவுக்கு செட் ஆக மாட்டோம், மாமாவுக்கு படித்த பொண்ணை பிடிக்கும், நம்ம படித்ததா மாமாவுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் சர்ப்ரைஸாக சொல்லிக்கலாம் அப்படின்றதுக்காக படிச்சிருக்காடா. முட்டாள்தனமாக யோசிச்சு என் லைஃப்பில் நான் எடுத்த ஒரு டிசிஷன், நான் அவளை லவ் பண்ணும்போது என் லவ் என் கையை விட்டு போயிடுச்சு. டேய் என்னடா சொல்கிற, புரியல எனக்கு. அவள் படிச்சிருக்கான்றதுலாம் எனக்கு தெரியாதுடா. நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பிடிக்கல, அதுக்கப்புறம் அவள் பண்ணுறது, அவள் என்னை கேர் பண்ணுறது, இதெல்லாம் என்னை அவள் பக்கம் இழுத்துருச்சு. நான் அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த லவ்வை புரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட அதை வெளிப்படுத்தணுன்றதுக்காக ஒரு நாள் அவளை வெளியில் கிளம்ப சொல்லியிருந்தேன். அப்படி வெளியில் கிளம்பலான்னு முடிவு பண்ணப்போ அவள் ஃப்ரெண்டு ஒருத்தி அவளை பார்க்க வந்தா. அப்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டப்போ தான் எனக்கு தெரியும் மீனாட்சி படிச்சிருக்கான்றது. அதுக்கப்புறம் அதை கேட்டதுக்கப்புறம் அவகிட்ட என்னால் நார்மலாக பேச முடியல. என் மனசுக்குள்ளே ஒரு கில்ட்டி, நம்ம எந்த ரீசனை வச்சு அவளை தூக்கி போட்டோமோ, எந்த ரீசனால் அவள் நம்மளுக்கு வேணான்னு சொன்னமோ, அந்த ரீசன் எனக்கு எதிராக நின்றுச்சு. என் லவ் வந்ததுக்கப்புறமும் அவளுக்கு தெரியாமலே போயிடுச்சுரா இது வரைக்கும். சரி அவள் கண்ணு முன்னாடி முழிக்க வேணாம், அவளை பற்றி தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி நம்ம அவள் கண்ணுக்கு மறைவாக போயிடலாம், நம்ம போன டென்ஷனில் அவளுக்குள்ளே இருக்கிற திறமை வெளியில் வரும், அவளுக்கு கிடைச்ச போஸ்டிங்கில் அவள் போய் உட்காருவா அப்படின்னு நினச்சி தாண்டா நான் வெளியில் போனேன். ஆனால் அதையும் அந்த ஊர் மக்கள் அவளை அசிங்கப்படுத்திட்டாங்கடா, புருஷன் விட்டுட்டு போயிட்டான், கல்யாணம் பண்ணி வாழ தெரியல, நீலாம் ஏன் இந்த வேலைக்கு வரன்ட்டு. எங்கள் ஊர் விவோட அவ கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்காங்களா? ஆமாம் மச்சான், எனக்காக படிச்சிருக்கா, வெறித்தனமாக படிச்சிருக்கா, அந்த போஸ்டிங்க்கு வந்திருக்கா. இன்னுமே அவளுக்கு பெரிய லெவலில் படிக்கணும், இன்னும் நிறைய எய்ம் வச்சிருக்கா. நான் அதுக்கெல்லாம் ஒர்த்தானவன் நான் கிடையாதுடா. அவளை எந்த ரீசனுக்காக நான் தூக்கி போட்டேனோ அந்த ரீசனே எனக்கு ஆப்போசிட்டாக வந்து நிற்கிது. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் மச்சான், அவள் படிச்சான்றது தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அவளை லவ் பண்ணல. அவள் படிக்கலன்றது தெரியப்போ தான் நான் அவளை லவ் பண்ணேன். ஆனால் இதை எப்படி அவளுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலடா. இப்போது அவள் அசிங்கப்பட்டான்றது தெரிஞ்சோடனே நான் அவளை தேடி வந்துட்டேன். ஏன்னா நான் கூட இருந்தால் தான் இந்த ஊர் வாயை மூடலாம் அப்படின்றதுனால நான் வந்துட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் ஊர் வாயை மூடியாச்சு, அவளும் தைரியமாக போயிட்டா. நான் அவளை வெறுப்பேற்றுறதை வச்சு அதெல்லாம் ஓகே தான். ஆனால் என் மனசு அவளுக்கு கடைசி வரைக்கும் புரியாதுன்னு தான் நினைக்கிறேன். டேய் நீ போய் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்ல.
இல்லை மச்சான், எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இல்லை. ஒரு வாட்டி ரொம்ப க்ளோஸாக எக்ஸ்பிளைன் பண்ண போனப்பவே அவள் அதை தப்பாக எடுத்துக்கிட்டான். நிறைய நடந்திருக்கா, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? தெரியலடா, சொல்யூஷன் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படியே அவள் கூட இருந்தாலே போதும். அவளை பார்த்துட்டு எனக்கு நல்லா தெரியும், என்னை தவிர அவளுக்கு வேறு உலகம் கிடையாது, அவளை தவிர எனக்கும் வேறு உலகம் கிடையாது. அதனால் அப்படியே ட்ராவல் பண்ண வேண்டியதான். டேய் விடு மச்சான், என் லைஃப் பிரச்சனை என்னோட போட்டும். சரி, எங்கள் ஊரில் ஏதோ லேண்ட் வாங்கியிருக்காங்க அப்பா, அதை ஏதோ பார்க்க வரணும்னு சொல்லிட்டு இருந்தா. வரணும்டா, ஒரு நாள் வரேன். வந்தால் உனக்கு கால் பண்ணுறேன்னா. எப்படிடா ஃபேக்ட்ரி கட்டுற பிளானா? இல்லைடா, ஒரு வீடு கட்டுறதுக்காக அம்மாவுக்கு ட்ரெடிஷ்னலாக ஹோம் கட்டணும்னு ஆசை. அதனால கிராமத்து சைடே வாங்கி கட்டினா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆமாண்டா, கிராமத்தில் அட்மாஸ்பியர் நல்லாயிருக்கும். அங்கே ட்ரெடிஷ்னலாக வீடு கட்டுறது இன்னும் சூப்பராக தான் இருக்கும். கிராமத்தோட அருமை இப்போ தானே புரிய ஆரம்பிக்குது. புரியாமல் கண்மூடித்தனமாக ஆடியாச்சு. இப்போ வில்லேஜ் லைஃப் சூப்பராக இருக்குது. ஆமாம் மச்சான், நல்லா சூப்பர் லைஃப்டா கிராமத்தில் வாழறது. நம்ம ஆயில இன்னுமே நீடிச்சிட்டு போகணும்னு வச்சுக்கோயேன். ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால போயிட்டு வர்றது ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால அப்பா அப்படியே இங்கே கட்டிடலாம் அப்படின்றாரு. நல்ல பிளான் தான்டா. சரி, நீ வரும்போதே கால் பண்ணு. அப்புறம் எப்படி உனக்கு ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு, எனக்காக இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற, எப்போ ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கியா? இல்லை மச்சான், இப்போதைக்கு ஐடியா இல்லை. எனக்கு ஓனாக என்னோட அமௌண்ட்டில் பண்ணணும்னு தான் ஆசை. அப்பா கிட்ட கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு வர பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் லோன் அப்ளை பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறேன். டேய், உன்னை நான் ஷேர் ஹோல்டராக கூட இருன்னு சொல்லிட்டேன். நீ தான் இன்னும் வியாக்கியானம் பேசிகிட்டு இருக்க. மச்சான், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அதெல்லாம் சரி வராதுடா என்னதான் இருந்தாலும். சரி, உன் விருப்பம். நீ எப்போ ஷேர் ஹோல்டராக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். நான் தடை சொல்ல மாட்டேன், அப்பாவும் தடை சொல்ல மாட்டாங்க. சரியா? அமௌண்ட் கொடுத்து தான் என் கூட ஷேர் ஹோல்டராக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கூட உன் திருப்திக்காக நான் அதை வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மச்சான், நான் சொல்கிறேன். சரி ஓகேடா, நீ ரிலாக்ஸாக இருந்தால் பாரு, இல்லைனா வீட்டுக்கு கிளம்பு. ஓகேவா? பெண்டிங் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நானே ஒன் வீக்காக வரல. நான் என்னென்னு முடிச்சுட்டு கிளம்புறேன். ம் சரி ஓகேடா.
அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின இடம் இது எப்படி நம்ம தர முடியும்? அண்ணனுக்கு எப்போ தான் தைரியம் வருமோ தெரில.
ஏய், என்ன இங்கே உட்காந்துருக்க?
எதுக்கோ உட்காந்துருக்கேன். உங்களுக்கு என்ன? இப்போ எதுக்கு இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க?
தனியாக உட்காந்துருக்கியே, சரி என்ன பிரச்சனைன்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஒரு ஆளெல்லாம் கூட கூட்டு வந்து உட்கார வைக்க முடியாது.
ஃபீவர் சரியாயிடுச்சா?
ரொம்ப சீக்கிரமாக விசாரிச்சிட்டிங்கண்ணா.
ஏன் உங்கள் அண்ணன்ட்ட கேட்டுட்டு தாண்டி இருந்தேன்.
எங்கள் அண்ணன்ட்ட கேட்டால் போதுமா?
வேற என்ன பண்ண சொல்கிற?
ஏன் என் ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இல்லையா?
இருக்கு, ஃபோன் பண்ணி நான் ஏன் பேசணும்?
சரி ஓகே, இப்போ மட்டும் நீங்கள் ஏன் என்கிட்ட வந்து பேசணும்? கிளம்புங்க.
ஏய்
கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். தேவையில்லாத என்ன டென்ஷன் பண்ணி பார்க்காதீங்க. எனக்கு ஃபீவர் இருந்தா இல்லைனா உங்களுக்கு என்ன? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
தேன்மொழி, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா?
இன்னும் புரிய வேணாம். நீங்கள் கேட்ட பொசிஷனுக்குலாம் வந்தாச்சு. இதுக்கப்புறமும் என்னால் முடியாது. சும்மா நேற்று ஃபீவர்னு சொல்கிறேன், ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம். என்னை நேரில் தான் வந்து பார்க்க முடியலனாலும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. அப்போ தான் உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்கள் போகிற மாதிரி தெரில, நானே போகிறேன்.
இங்கே பாரு,
நீங்கள் ஒன்றும் பேச தேவையில்ல.
இங்கே பார்த்தேன்னு நம்ம ரெண்டு பேரும் எத்தனை வருஷமாக லவ் பண்ணுறோன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். புதுசாக நம்ம ரெண்டு பேரும் சொல்லி தான் இது புரியணும்னு அவசியம் இல்லை. அதையும் தாண்டி நீ இவ்வளோ கோவப்படுறதுலாம் தேவையில்லாத விஷயம்.
எனக்கு ஃபீவரில் அப்போ கூட விசாரிக்க மாட்டீங்களா? அப்படி என்ன நீங்கள் நான் இது பண்ணிகிட்ருக்கீங்க?
இங்கே பாருமா, ஒரு வாட்டி ஃபோன் பேசினா அதுவே பழக்கமாயிடும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட எனக்கு பேசணும்னு தோணும். அப்புறம் அதெல்லாம் நான் கண்டினியூ பண்ண முடியுமா? நீ சொல்லு. தேவையில்லாத உன் மனசை வீணாக்கிட்டு.
நீங்கள் நினச்சிங்கல்ல நான் தான் ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
நீ ஒரு பொசிஷனுக்கு வந்துட்ட, அதெல்லாம் நான் தப்பு சொல்லலை. இப்போ தானே நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்க. உங்கள் அண்ணன் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கான், வேலைக்கு அனுப்பியிருக்கான். அவனுக்கு நீ எதாவது செஞ்சுட்டு வர வேணாமா?
ம் ஆமாம்,
அதை தாம்மா நானும் சொல்கிறேன். நீ இப்போது கல்யாணம் குடும்பம்னு வந்துட்டுன்னு வச்சுக்கோயேன், உன்னால் அவனுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அப்படியே நீ ஹெல்ப் பண்ண நான் பர்மிஷன் கொடுத்தாலும் உனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், அது ஃபுல்ஃபில்லாக இருக்காது. சரி கல்யாணம் வேணாம், லவ் பண்ணலாம் ஒரு வருஷம் அப்படின்னாலுமே ஊருக்குள்ளே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். எவனாவது ஒருத்தன் எதையாவது கிளப்பி விடுவான், தேவையில்லாமல் உன் பேரை வீணாக்கிடுவான். நான் ஒன்றை மட்டும் லவ் பண்ணல தேனு. சின்ன வயசுலேருந்து முத்து எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், உன்னை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டான் அப்படின்றதெல்லாம். உங்கள் அப்பா தான் அதுக்கு மேலே. உங்கள் அப்பா அம்மா செத்ததுக்கப்புறம் உங்களை மட்டுமே உசுராக நினச்சி வாழ்ந்துட்டுருக்கு. உனக்கு ஒரு கெட்ட பேர் வந்து அது மூலியமாக உனக்கு கல்யாணம் நடந்தா அதை உன் அண்ணனால ஏற்றுக்க முடியுமா, இல்லை உன் அப்பத்தாவால் ஏற்றுக்க முடியுமா? இப்படி இருக்கிற குடும்பத்துலேருந்து உன்னை நான் எவ்வளோ கௌரவமாக கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன், அது உனக்கு புரியுதா? ஃபீவர்னு நீ சொன்னதுக்கப்புறம் கூட உன்னை எத்தனை தடவை நான் பார்க்கணும்னு நினச்சேன், எத்தனை தடவை உன் நம்பருக்கு டயல் பண்ணிவிட்டு அந்த நம்பரை எரேஸ் பண்ணிவிட்டு என் கையில் வச்சிருந்தான்னு எனக்கு தான் தெரியும். ஒரு தடவை உன்னை பார்த்து பேச ஆரம்பித்தாலோ, உன்கிட்ட வர ஆரம்பித்தாலோ, இல்லை உன்கிட்ட ஃபோன் பேச ஆரம்பித்தாலோ அதை நான் கண்டினியூ பண்ணிவிடுவோன்ற பயத்தில் தான் நான் இது இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். புரிஞ்சுக்கடி, நானும் மனுஷன்தான், எனக்கும் ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. உன்னை லவ் பண்ணணும், உன்கிட்ட பேசணும் மணிக்கணக்காக, இதெல்லாம் எனக்கு நிறைய ஆசை இருக்குது. இதை தாண்டி உன் ஃபேமிலி சுச்சுவேஷனை நான் மதிக்கிறேன், உன் அப்பத்தாவை நான் மதிக்கிறேன், உன் அண்ணனை நான் மதிக்கிறேன். அது மட்டும்தான் எனக்கு தடுக்குது. நீ வேலைக்கு போத்தேன்னு உங்கள் அப்பத்தாவோட தேவை, உன் அண்ணனோட தேவை எல்லாத்தையும் நீ தான் நிறைவேற்றணும். உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அதுக்கான பலனை நீ அவங்களுக்கு தர வேணாமா? வளர்ந்த ஆளாகி நிற்கிற பலன் கொடுக்குற நேரத்தில் உன்னை அவங்கள்ட்ட பிரித்து கூட்டு போக முடியுமா? கல்யாணம் பண்ணிட்டு போய் நீ செய், நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ நீ செய்கிறதுக்கும் அப்போ நீ செய்கிறதுக்கும் உன் மனசே ஒரு மாதிரியாக இருக்கும். உன்னால் ஃப்ரீயாக அதை செய்ய முடியாது. ஏதோ ஒரு விஷயம் உன்னை தடுக்கும். நான் இப்போவும் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் நீ ஒர்க் பண்ணுறதோ நீ சேலரி வாங்குறதோ உன் ஃபேமிலிக்கு செய்கிறத பற்றியும் நான் கண்டிப்பாக எதுவுமே பேச மாட்டேன். நான் ஒரு சில சுச்சுவேஷன் உன்னை தடுக்கும் இல்லையா கல்யாணத்துக்கு அப்புறம், அதனால நான் பேச வரேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வா. உன்னை இவ்வளோ நாள் அவங்க வளர்த்ததுக்கு நீ செய்கிற நன்றி கடன் அதுதான். என் சைட்லேருந்து உனக்கு நான் எல்லா விளக்கத்தையும் கொடுத்துட்டேன். இதையும் தாண்டி இவன் கல் நெஞ்சக்காரன் நம்ம காதலை புரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் நீ நினச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்படியே வச்சுக்கோ.
நான் படித்து ஆளாகி வேலைக்கு போகணுன்னு மட்டும்தான் நீங்கள் நினச்சிங்கன்னு நான் முட்டாள்தனமாக நினச்சிக்கிட்டேன். என் அண்ணா அப்பத்தாவை பற்றி யோசிச்சிருக்காங்கன்னா உங்கள் அளவுக்கு நான் யோசிச்சது கிடையாது. அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் உங்கள் அளவுக்கு நான் யோசிக்கல. கரெக்டு தான், நீங்கள் யோசிச்சது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு தான். நான் தான் முட்டாள்தனமாக அதெல்லாம் புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கேன். ஒரு பொண்ணை லவ் பண்ணமா கல்யாணம் பண்ணமா அதோட முடிஞ்சு போச்சு. அதையும் தாண்டி என் குடும்பம் என்ன எல்லாத்தையும் யோசிச்சிங்க பார்த்தீங்களா? அதுவும் நான் படித்த ஆளாகணும்னு நினச்சிங்கன்னு நான் முட்டாளாட்டம் நினச்சிட்டு இருக்கேன். படித்த ஆளாயிட்டமே இன்னும் ஏன் இவர் லவ் சொல்ல மாட்டார் அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி என் குடும்பத்துக்கு நான் எல்லாமே செஞ்சுட்டு வரணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்காக அவங்க எல்லாம் ஆசையை அடக்கி வச்சுட்டு எனக்கு பக்கபலமாக நின்றுருக்கீங்க. இதுக்கெல்லாம் கைமாறா நான் என்ன செய்ய போகிறேன்னே தெரில.
தேனு, நீ அழுவுறதுக்கான இவ்வளோ தூரம் பேசினேன், இன்னுமே நீ தைரியமாக உன் வாழ்க்கையில் எழுந்து இன்னும் ஸ்பீடாக ஓடணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பேசினேன். தயவு செஞ்சு கண்ணீரை வேஸ்ட் பண்ணாத. பெண்களோட கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். அதனால கண்டிப்பாக நீ உன்னோட லட்சியம் இன்னும் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு அதை நினச்சி ஓடு. அதுக்கு எந்த அளவுக்கு என்னால் சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
இன்னுமே ஃபீவர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன தான் பண்ணிட்டு இருக்க நீனு?
ம் இப்போ ஃபீவர் சரியாக போயிடும்.
ஏய்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும். நான் கொஞ்ச நேரம் தோளில் சாஞ்சுக்குவேன்.
ம்.
ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே இதயத்திலே உனதிரு விழி தடவியதால் அவிழ்ந்து விட்டேன் மயக்கத்தில்.